மூன்றாண்டு கால உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வருகிறது. பேச்சுவார்த்தைக்கு இறங்கி வந்திருக்கிறார் உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி. ஒருவேளை பணியவில்லை என்றால் ரஷ்யா மீது மிகப்பெரிய பொருளாதார தாக்குதலை தடுப்பதற்கான வழியை ஏற்படுத்தியிருக்கிறார் ட்ரம்ப். உலகம் முழுவதும் பார்க்கப்பட்ட இந்த போருடைய தற்போதைய நிலை என்ன, தொடர்ந்து பார்க்கலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மார்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிட்டத்தட்ட கடந்த மூன்று ஆண்டுகளாக உக்ரைன் ரஷ்யாவுடைய போர் என்பது மிகப்பெரிய விளைவை, சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இரண்டு நாடுகளும் உயிரிழப்பாக இருந்தாலும் சரி, பொருளாதார சீர்கேடாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அளவில் பாதிப்பு அடைந்திருக்கின்றன என்பதுதான் உலகத்துடைய வருத்தமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நோட்டோ அமைப்புடன் இணையக்கூடாது உக்ரைன் என்பதுதான் ரஷ்யாவுடைய எண்ணம். அதை மீறி உக்ரைன் எடுத்த முயற்சியின் விளைவாக மிகப்பெரிய ஒரு போரை தொடங்கியது ரஷ்யா. கிட்டத்தட்ட இந்த போர் தற்போது ஓரளவுக்கு சமாதான பேச்சுவார்த்தையை நோக்கி நகர்ந்திருக்கிறது. முடிவையும் அடுத்த மாதம் எட்டுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. பிரதானமாக ஜெலன்ஸ்கி இறங்கி வந்து ரஷ்யாவிடம் பேசுவதற்கு தயாராக இருக்கிறார். கடந்த காலங்களில் முரண்டு பிடித்த ஜெலன்ஸ்கி தற்போது சமாதான பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமான பிரதான செய்தியும் கூட. ரஷ்யாவும் இந்த சமாதான உடன்படிக்கைக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. தற்போது வரை போர் நிறுத்தம் பெரிய அளவில் இல்லை என்றாலும் கூட ரஷ்யா தன்னுடைய பொருளாதார நிலைமையை கருதி, பாதுகாப்பை கருதி, இராணுவ வீரர்களுடைய நலனை கருதி, உயிரிழப்புகளை கருதி இந்த போரை நிறுத்துவதற்கு பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு உண்மையும் கூட. இதற்கு பின்னால் பார்க்கப்படுகிற இன்னொரு பார்வை என்பது அமெரிக்காவுடைய அழுத்தம். ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் அமெரிக்காவுடைய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவருடைய முக்கிய செயல்பாடுகளில் ஒன்றாக இருப்பது உலகம் முழுவதும் இருக்கிற உலக நாடுகளுக்கு இடையே இருக்கிற பதற்றத்தையும், குறிப்பாக இந்த போர் பதற்றத்தை கட்டுப்படுத்துவது, போரை நிறுத்துவது, இது தொடர்பான பல நடவடிக்கைகளை ட்ரம்ப் அவர்கள் எடுத்து வருகிறார், எடுத்து கொண்டிருக்கிறார். போரை அவர் விரும்பவில்லை. இப்படி பார்த்தால் ஒரு வகையில் அமெரிக்காவுடைய பொருளாதாரம் உலக நாடு முழுவதும் தங்கு தடையின்றி போய் சேர்வதற்கு, பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்காக உலகம் முழுவதும் போய் சேர்வதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இது பார்க்கப்படுகிறது. இதையெல்லாம் தாண்டி இந்த போர் நிறுத்தத்தை ரஷ்யா ஒருவேளை ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் ஒரு மிகப்பெரிய பொருளாதார தடையையும் மிகப்பெரிய வரி சுமையையும் ரஷ்யா மீது சுமத்துவதற்கு தயாராக இருக்கிறார் ட்ரம்ப். இது ஒரு புறம். துருக்கி தலைநகர் இஸ்தாம்புல்லில் நடந்த ஒரு நாற்பது நிமிட பேச்சுவார்த்தையில் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவு என்பது ரஷ்யாவிடம் இருக்கக்கூடிய மூணாயிரம் பிணை கைதிகளை திருப்பி அனுப்ப வேண்டும், உக்ரைனை சார்ந்தவர்களை திருப்பி அனுப்ப வேண்டும் என்றும், எங்களிடம் இருக்கக்கூடிய ரஷ்ய பிணை கைதிகள் ஆயிரத்தி இருநூறு பேரை திருப்பி அனுப்புவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், மேலும் இராணுவ வீரர்களுடைய உடலை திருப்பி கொடுப்பதற்கும் Ukraine தயாராக இருக்கிறது என்று Ukraine ஒரு வேண்டுகோளையும் வைத்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாகவே இரண்டு நாடுகளுடைய பாதுகாப்பு, பொருளாதாரம், இராணுவ பலம், இராணுவ வீரர்களுக்கான பாதுகாப்பு, மக்களுக்கான பாதுகாப்பை இரண்டு நாடுகளும் தற்போது உணர்ந்திருக்கிறது. ஒருபோதும் Ukraine போரை விரும்பவில்லை என்பதுதான் ஜெலன்ஸ்கியுடைய கருத்தாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. போரை தொடங்கியிருக்கிற ரஷ்யா போர் நிறுத்தத்திற்கு வர வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கையாக இருந்திருக்கிறது. மறுபுறம் இது எல்லாம் தவிர்க்கப்படுமேயானால் ஏற்கனவே சொன்னது போல மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியை ரஷ்யா மீது தருவதற்கு ட்ரம்ப் அவர்கள் தயார் நிலையில் இருக்கிறார்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.